இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Dato கண்ணாக்கு ரொம்ப நன்றி சொல்றோம்.
ஏன்னா பேசுறவங்க பேசிட்டே இருப்பாங்க.
கடந்த இருபது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருந்த பஹாங் ஏராம் தோட்ட தமிழ் பள்ளியின் அவலை நிலைக்கு தற்போது விடிவு காலம் பிறந்தது. நாங்கள் அதை செய்தோம், இதை சாதித்தோம் என்று மேடையில் முழங்கிக் கொண்டிருக்கும் ஒரு சில அரசியல்வாதிக்கு கொடுக்கப்பட்ட மரண அடி இது. தமிழ் பேசும் அமைச்சர் இல்லை என்கிறார்கள். தமிழ் பேச தெரியாத ஓர் இந்திய அமைச்சரால் தான் இதை சாதிக்க முடிந்தது. தமிழ் பேசும் அமைச்சர்கள் இருந்தும் ஏன் இருபது ஆண்டு காலம் இந்த பரிதாப நிலை? அமைச்சர் ஆரவாரம் இல்லாமல் தனக்கே உரிய அமைதியான முறையில் அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ அவர்களின் முயற்சியால் பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள் நடந்து முடிந்த பட்ஜெட்டில் நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக அறிவித்தார். பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லக்கூட தயங்கும் சமுதாய தலைவர்கள், ஆனால் மாண்புமிகு கோவிந்த் சிங் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
Saya ingin merakamkan penghargaan saya kepada Yang Amat Berhormat Perdana Menteri Datuk Seri Anwar Ibrahim kerana semalam dalam uh, membentangkan belanjawan uh, dua ribu dua puluh enam, beliau telah pun uh, dengan spesifik menyebut uh, berkaitan dengan uh, sekolah Jeram, uh, dan itu menjadi masalah uh, yang telah berlarutan uh, lebih kurang dua puluh tahun. Isu dia tidak dapat diselesaikan, tetapi dengan uh, bantuan daripada uh, Kementerian Pendidikan dan uh, juga sekolah, uh, kita uh, sudah selesaikan isu ini. Jadi sekarang uh, saya dimaklumkan bahawa proses untuk uh, tender itu uh, sedang uh, disediakan. Uh, saya dimaklumkan bahawa kos yang terlibat uh, untuk pembinaan sekolah itu akan uh, dalam lingkungan lapan belas juta uh, ringgit, uh, dan uh, juga saya dimaklumkan bahawa uh, kemungkinan besar ianya akan uh, kita dapat lihat uh, projek ini bermula uh, pada suku pertama tahun depan.
டிஎஸ்கே குழுமத்தின் மழலைகளுடன் தீபாவளி கொண்டாட்டம். டிஎஸ்கே என்றால் நாட்டில் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அக்குழுமத்தின் தலைவரான டத்தோ சிவகுமார் கண்ணா அவர்களை பற்றி அறியாதவர்கள் இருக்க வாய்ப்பே கிடையாது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட இக்குழு கோவிட் காலகட்டத்தில் பல வகையான உதவிகளை நாட்டு மக்களுக்கு செய்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றும் ஒரு மிகப்பெரிய தீபாவளி கொண்டாட்ட நிகழ்வாக ஏழு தமிழ் பள்ளி மாணவர்களை பத்துமலை வளாகத்திற்கு அழைத்து மிகப்பெரிய கொண்டாட்ட நிகழ்வாக மாணவர்களுக்கு விளையாட்டு ஏற்பாடுகள், உணவு பண்டங்கள், முகத்திற்கு வர்ணம் தீட்டுதல், கண்காட்டி வித்தை மற்றும் ராமாயண கோட்டை, கலைக்கூடம், கலாச்சார மையம் ஆகியவற்றை சுற்றி பார்ப்பதற்கு உள்ள ஏற்பாடுகளை பிரம்மாண்டமாக செய்திருந்தார்கள். வந்திருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசு கூடை அன்பளிப்பும் தீபாவளி பண அன்பளிப்பும் டத்தோ கண்ணா அவர்கள் கொடுத்து மகிழ்ந்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களின் பெற்றோர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மாணவர்களின் மகிழ்ச்சியை வந்திருந்தவர்கள் அனைவரும் கண்டு மகிழ்ந்தனர்.
இருப்பவர்கள் எல்லாம் செய்வதும் இல்லை, செய்பவர்களிடத்தில் நல்ல மனமும் தெளிவான சிந்தனையும் உள்ளதை இது காட்டுகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து டீம் டிஎஸ்கே அது ஸ்ரீ மாமணியம் கோயில் தேவஸ்தானத்து ஆதரவோடு பிள்ளைங்கள் எல்லாத்தையும் வர சொல்லி, அதாவது தமிழ் தமிழ் ஸ்கூல் தமிழ் ஸ்கூலில் பி ஃபோர்ட்டி கேட்டகரியில் வந்து அவங்கள வந்து தொடர்பு பண்ணி ஒரு கிட்ட ஒன்பது ஸ்கூலை நாங்கள் தொடர்பு பண்ணியிருந்தோம். அதில் மொத்தம் ஐநூறு பிள்ளைகள் இன்னைக்கு வந்திருக்காங்க. அந்த ஐநூறு பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தீபாவளி நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முகத்தில் ஒரு நல்ல சிரிப்பு வரணும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் இன்னைக்கு வந்து இந்த பத்துமலை தேவான் பத்திகேஃபில் வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேம் ஷோ, அதே மாதிரி மேஜிக் ஷோ, அவங்க கையில் போகும்போது சாப்பாடோடு சரி, அடுத்தது அவங்களுக்கு கையில் போகும்போது எம்பர் எல்லாம் கொடுக்கப்பட்டு ஒரு தீபாவளி ஒரு நல்ல விழாவாக செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தோம். போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்களா, நாங்கள் எல்லா ஆதார ஆசிரமத்துக்கு வந்து ஒரு ஒரு அண்ணா சனி ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம். ஆனால் இந்த வருஷம் ஏன் நம்ம கலாச்சாரம் சொல்கிறோமோ அந்த இருக்க முறையில் வந்து அவங்க எல்லாத்தையும் ஒரு மூணு மணிக்கு வர சொல்லிட்டு, அதே நேரத்தில் இங்கே இருக்க ஆர்ட் கேலரி, ராமாயணக்கம், கலாச்சார மையத்தை அவங்க எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டு அந்த நேரத்தை வந்து இங்கே ஏற்பாடு பண்ண சில கேம்ஸ் எல்லாத்தையும் விளையாடுறது பண்ணோம். ஏன்னா எங்களோட நோக்கம் வந்து மற்ற தமிழ் ஸ்கூல்ல இருந்து வரப்போது கலந்து அவங்களும் நாலு நாலு பேரை பார்ப்பாங்க, மற்ற பிள்ளைங்களெல்லாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல தான் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இது முதல் வருஷமாக ஆரம்பித்தோம். அது ஒரு நல்ல ஒரு வெற்றிக்கான திட்டமாக இருக்கு. அதனால அடுத்த வருஷம் இதோட டபுளாக தான் நாங்கள் செய்வோம் ஆசைப்படுவோம். கண்டிப்பாக இந்த திட்டத்துக்கு வந்து பெற்றவங்களும் சரி, அதே நேரத்தில் எல்லா வரையும் தந்தவங்க எல்லாத்துக்கும் என் நன்றியை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆனால் முக்கியமாக என்னோட டீமுக்கும் தேவஸ்தான தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லுவேன். ஏன்னா பேசுகிறவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு முக்கியம் வந்து ஒரே விஷயம்தான், அந்த பிள்ளைங்களை முகத்தில் வர ஒரு சிரிப்பு தான். அந்த ஒரு சிரிப்புக்காக தான் இன்னைக்கு இவ்வளோ முயற்சி எடுத்திருந்தோம். அந்த ஒரு இதை வந்து ஒரு வெற்றிக்காக முடிஞ்சிருக்கு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
இரண்டு மணி அளவில் தொடங்கப்பட்ட இந்நிகழ்வு இரவு மணி ஏழுக்கு வண்ண வேடிக்கையுடன் முடிவுற்றது. இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் வித்தியாசமான நிகழ்வுகளாக டத்து அவர்கள் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சி குறித்து மாணவர்களும் பெற்றோர்களும் என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போம்.
வணக்கம், என் பேர் செல்வி. பையன் வந்து தமிழ் ஸ்கூல் எஸ்ஏகேடி ஆர்ஆர்ஐலேருந்து படிக்கிறாரு. டத்தோ கண்ணாக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம். எல்லா எல்லா மாணவர்களும் தமிழ் பள்ளியிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் டத்தோ டத்தோவுக்கு டத்தோ கண்ணாக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
என் பேர் கீர்த்திகா, நான் எஸ்ஏகேடி அப்பர்லேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நாங்கள் வந்து தீபாவளியோட இதுக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு நாங்கள் ஃபுல்லாக கேம் விளையாண்டுக்கிறோம். எங்களுக்கு என்ஜாய் இருந்துச்சு. அப்புறம் அப்பம் பாலி நிறைய ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் ஆயிருந்தோம். டத்தோ கண்ணனுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு இந்த மாதிரி என்ஜாயான திங்ஸ்.
பிள்ளைங்கெல்லாம் வந்து எஃப்எம்எம் ஸ்கூல்ல எல்லாம் படிக்கிறாங்க. நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இங்கே ஒரு ரெண்டு டீச்சருங்க மூலிமா வந்திருக்கிறோம். நிகழ்ச்சி நடத்துதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பிள்ளைங்களும் நல்லா விளையாடுறாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. டத்தோக்கு மிக மிக ரொம்ப நன்றி.
என் பேர் சரிதா. எஸ்டேகே பத்துகே ரெண்டாம் ஆண்டு படிக்கிறேன். டத்தோக்கு நன்றி பரிசு கொடுத்ததுக்கு.
நான் சங்கரி எஃப்ஐஎம் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறேன். என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஹெம்பர் கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். டத்தோ கண்ணனுக்கு ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். ஹாப்பி தீபாவளி.
வணக்கம், என்னோட பேர் வந்து பிரித்திஷ். நான் வந்து எஸ்ஜேகேடி பத்திகை ஸ்கூலில் சேர்ந்தவன். நான் வந்து ஆறாம் ஆண்டு. இன்னைக்கு வந்து தீபாவளிக்கு வந்து ஹெம்பரு இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் சாப்பாடுலாம் கொடுத்தாங்க. அப்புறம் பாப்கார்னு, சோளம், ஐஸ்கிரீமு. இன்னைக்கு டேவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா கேம்ஸ் எல்லாம் நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. விளையாண்டுட்டு அப்புறம் சாப்பாடுலாம் தந்தாங்க. அதுவும் சாப்பாடும் அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஹம்பாவோ இதெல்லாம் தந்தோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தீபாவளி இது பிரதனிச்சு தந்திருக்காங்க. நான் டாக்டர் சிவகுமார் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க தான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.